இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க நிகழ்வு நடந்தது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் தலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து முதல் முறையாக இந்தியா ஆப்கானிஸ்தானுடன் வெளிப்படையாகவும் வெளியுறவுத்துறை உயர் மட்டத்திலும் மீண்டும் இணக்கமாகச் செயல்பட தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்தது. இந்த நடவடிக்கைகள் எவ்வாறு, ஏன் எடுக்கப்பட்டன, இரு நாடுகளுக்கும் அவற்றின் முக்கியத்துவம் என்ன மற்றும் பரந்த பிராந்தியத்திற்கு இவை என்ன அர்த்தம் என்பதை இந்த செய்தித் தொகுப்பில் பார்க்கலாம். ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தக்கி டெல்லிக்கு மேற்கொண்ட பயணம் தலிபான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு ஒரு மூத்த தலிபான் அதிகாரி இந்தியாவுக்கு மேற்கொண்ட முதல் பயணம் இதுவாகும். சர்வதேச சமூகத்தாலும் குறிப்பாக அண்டை நாடான பாகிஸ்தானாலும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்ட இந்த பயணம் முத்தக்கிக்கு வழங்கப்பட்ட ஐநாவின் தற்காலிக பயண விலக்கு காரணமாக சாத்தியமானது. முத்தக்கியின் எட்டு நாள் பயணத்தில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் பிற முக்கிய அதிகாரிகளுடனான சந்திப்புகள் அடங்கும். இந்த கலந்துரையாடல்கள் அரசியல், வர்த்தகம், பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு என பரந்த அம்சங்களை சுற்றிச் சுழன்றன. நான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு காபூலில் உள்ள தனது தூதரகத்தை மீண்டும் திறப்பதாக இந்தியா முறையாக அறிவித்தது. இந்த நடவடிக்கை ஒரு அறிவார்ந்த மாற்றம் என்று பலரால் வர்ணிக்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் தேசிய வளர்ச்சிக்கு உதவுவதுடன் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கும் அந்நாட்டின் திறனுக்கும் பங்களிக்கும் என்று ஜெய்சங்கர் தெரிவித்தார். தூதரகத்தை மீண்டும் திறப்பது தலிபான் ஆட்சியை முறையாக அங்கீகரிப்பதல்ல, ஆனால் இது இருதரப்பு உறவுகளிலும் நடைமுறை ஒத்துழைப்பிலும் ஒரு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை அளிக்கிறது. மேலும் புது டெல்லியில் ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அதிகாரிகளை பதவியில் அமர்த்தவும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. ஜெய்சங்கர் மற்றும் முத்தக்கி இடையேயான இந்த சந்திப்பில் பல முக்கிய விஷயங்கள் பேசப்பட்டது. இரு நாட்டின் எல்லைகளில் எழும் பயங்கரவாதத்தை இரு தரப்பினரும் திட்டவட்டமாக கண்டித்தனர். ஆப்கானிஸ்தான் தனது பிராந்தியத்தை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதிக்காது என்று தலிபான்கள் மீண்டும் உறுதியளித்தனர். இது புது டெல்லிக்கு மிகவும் முக்கியமான ஒரு வாக்குறுதியாகும். குறிப்பாக பாகிஸ்தானுடன் தொடர்புடைய தொடர்ச்சியான பாதுகாப்புச் சிக்கல்களுக்கு மத்தியில் இந்த உறுதி முக்கியத்துவம் பெறுகிறது. சமீபத்திய பூகம்பங்களில் உயிரிழந்த ஆப்கானியர்களுக்காக ஜெய்சங்கர் இரங்கல் தெரிவித்தார். மேலும் சுகாதார பாதுகாப்பு, பொது உள்கட்டமைப்பு மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் ஆப்கானிஸ்தானின் எதிர்கால வளர்ச்சிக்கு இந்தியா ஆதரவளிக்கும் என்றும் மீண்டும் வலியுறுத்தினார். ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகள் சீர்குலைந்துள்ள இந்த நேரத்தில் மற்றும் இந்திய பிராந்தியத்தில் சீனாவின் செல்வாக்கு வளர்ந்து வரும் வேளையில் இந்த நிகழ்வு பெரும் திருப்புமுனையாக உருவாகியுள்ளது.
இதை ஆப்கானிஸ்தான் அதன் வெளியுறவுக் கொள்கையில் அதிக சுதந்திரம் பெறுவதற்கான முயற்சியாகவும், பிராந்திய தனிமைப்படுத்தலை எதிர்கொள்வதற்கும் புதிய பொருளாதார வாய்ப்புகளைப் பெறுவதற்கும் இந்தியாவின் தலையாய முயற்சியாகவும் ஆய்வாளர்கள் பார்க்கின்றனர். இந்தியா தலிபான் அரசாங்கத்தை முறையாக அங்கீகரிக்கவில்லை என்றாலும், இந்த நிகழ்வு நடைமுறை யதார்த்தத்தை பிரதிபலிப்பதாக, குறிப்பாக பெண்களின் அதிகாரம் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான தலிபான் கொள்கைகள் குறித்து இந்தியாவுக்கு இன்னும் சில தயக்கங்கள் உள்ளன என்று கொள்கை வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றனர். ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அதிகாரியின் இந்த பயணத்தின் போது பெண் பத்திரிகையாளர்கள் யாரும் அனுமதிக்கப்படாதது பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தது. சுருக்கமாகச் சொன்னால், காபூலில் இந்தியாவின் தூதரகத்தை மீட்டமைப்பது, உயர்மட்ட பயணங்கள் மற்றும் வெளிப்படையான பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழிகள் ஆகியவை இருதரப்பு உறவுகளில் கவனமான ஆனால் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கத்தை குறிக்கின்றன.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.